தினமலைச் செய்திகள்.
என்னுடைய பெயர் கோமதி நாயகம், செங்கோட்டை நகர பொதுச் செயலாளர். அதாவது தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் இபி ஆபீஸ் அருகில் நடைபெறக்கூடிய ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் உலகத் தலைவர்களின் மதிப்பை பெற்று இந்தியாவெங்கும் தன் பார்வையை ஈர்த்து கொண்டிருக்கும் மோடிஜியின் ஆதரவை பெற்ற முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியும் மாநில தலைவருமான மரியாதைக்குரிய திரு அண்ணாமலைஜி அவர்கள் அழைக்கிறார்கள். தீய சக்தி திமுகவை வீட்டுக்கு அனுப்ப மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக நாம் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை இங்கே நடைபெறுகிறது. அதற்கு அனைத்து பிரமுகர்களும் தமிழ் சொந்தங்களும் பங்கெடுத்து இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை வெற்றியடை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மதிப்பிற்குரிய ஆற்றல் மிக்க மாவட்ட தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்திற்கு மிகப்பெரிய ஒரு திரளாக வந்து இருந்து அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.